Hello friends, welcome to kitchen cooking Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு 3 டிப்ஸ் பார்க்க போகிறோங்க. இந்த டிப்ஸ் வந்து நான் இன்றைக்கி வீட்டில் ட்ரை பண்ணேன், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் மறக்காமல் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட் ஒன் வந்துங்க, இந்த மாதிரி ஒரு டின் டப்பாவை எடுத்துட்டேன். இந்த டின் வந்து பழனி மலையில் இந்த பஞ்சாமிரதத்துக்கு கொடுக்குற டப்பா தான் நான் எடுத்துருக்கிறேன். உங்கள் வீட்டில் வேறு ஏதாச்சும் குலோப் ஜாமுன் வாங்கின டின் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு அதில் இருக்கிற மேலே இருக்கிற லிட்டை வந்து கழட்டிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. பார்த்து அந்த இடத்துல வாஷ் பண்ணணும், ஏன்னா வந்து அந்த இடத்துல வந்து கூர்மையாக இருக்கும், கையை கிழிச்சு விட்டுருங்க. இதை எடுத்துகிட்டு நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுற ஸ்பூன்ஸு, இந்த மாதிரி கத்தி, கத்திரிக்கோல், இந்த மாதிரி சின்ன சின்ன ரப்பர் பேண்டெல்லாம் இருந்துச்சுன்னா இதில் போட்டு வச்சுக்கலாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்காக நம்ம கடையில் போய் ஒரு கத்தி ஸ்டாண்டு, ஒரு ஸ்பூன் ஸ்டாண்டு வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. இதை தூக்கி போடாமல் நம்ம ஈஸியாக வீட்லேயே ஒரு ஸ்டாண்ட் ரெடி பண்ணிக்கலாங்க. இதே மாதிரி நீங்களும் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். செகண்ட் ஒன் வந்து நம்ம குளிக்கிற சோப் வந்து கொஞ்ச நாள் யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா அந்த சோப் வந்து தேஞ்சிருங்க. அதை வச்சு குளிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் இன்றைக்கி ஒரு புதிய சோப்பு, பெரிய சோப்பு எடுத்துருக்குறேங்க. அந்த சோப் வந்து தண்ணியில் நனைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. ரெண்டு சோப்புமே தண்ணியில் நனைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த குட்டி சோப்பை இந்த பெரிய சோப்பு மேலே வச்சு லேசால் தேய்ச்சி விட்டு அமுத்தி விட்டிங்க அப்படின்னா அது ஸ்டிஃபாக அப்படின்னு நின்றுக்குங்க. இதை வந்து பாத்ரூம்குள்ளேயே வச்சு காய விட்டுட்டிங்கன்னா அது நல்லா அது கூட ஒட்டிக்கும், அந்த பெரிய சோப்பு கூட ஒட்டிக்குங்க. நீங்கள் குளிக்கிறப்ப நார்மலாக எப்பவும் போல் குளிச்சிங்கனாலும் அது வந்து கழண்டு விழுகாதுங்க. இந்த மாதிரி அந்த சோப்பை வந்து குட்டி சோப்பை தூக்கி போடாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் வந்து எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. ஏன்னா அந்த சோப் வந்து வீணாகாமல் இந்த மாதிரி மறுபடியும் அதையே ரீயூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்து தேர்ட் ஒன் வந்து நம்ம வீட்டில் எந்த எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் இருந்தாலுமே அதுலேருந்து ஒயர்ஸ் வந்து ஒரு ஒரு இதிலிருந்து தொங்கிட்டு இருக்குங்க. அப்போ வந்து இந்த இடத்துல வந்து குழந்தைங்க விளையாண்டாங்க அப்படின்னா அதுக்குள்ளே கை விட்டு இழுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் என்ன பண்ணலான்னாங்க, இப்படி ஒரு ரப்பர் எடுத்துக்கலாங்க. ரப்பர் எடுத்துகிட்டு அந்த ஒயரை வந்து இப்படி சுற்றி அதில் வந்து இந்த ரப்பரை போட்டு விட்டுடலாங்க. அப்படி போட்டு விட்டிங்கன்னா அந்த ஒயர் வந்து ஸ்டிஃபாக அதே இடத்துல நின்றுக்கும். ஒயர் வந்து கீழே தொங்காது, ரொம்ப சேஃப்டியாகவும் இருக்குங்க. இதே மாதிரி இந்த பெரிய ஒயரையும் நான் அப்படி போட்டு வச்சுக்கிறேங்க. இன்றைக்கி நான் இந்த 3 விஷயத்தை எங்கள் வீட்டில் வந்து செஞ்சுருக்கேங்க. உங்களுக்கு இந்த கண்டென்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு. உங்கள் வீட்டில் நீங்கள் இதே மாதிரி ஏதாச்சும் டிப்ஸ் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அதனால் எல்லோரும் பயன்பெறுவாங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து யாருக்காச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you.